வாடிக்கையாளர் வந்து கேட்குறார், எனக்கு வந்து எதிரிகள் அதிகம், எதிரிகளை நான் ஜெயிக்க முடியுங்களா? வாழ்க்கையில் எதிரி தான் எனக்கு அதிகம், எதிரிகளை நான் ஜெயிக்கணும், அதுக்கு என்ன எனக்கு வழிமுறை, என் சாதகத்தில் பார்த்து எனக்கு விளக்கம் சொல்லுங்கள். நான் எதிரியை வெல்லணும், என்னால் இனிமேல் வந்து எதிரியோட தாக்கத்தில் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வர்றாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வந்து சாதகம் கேட்குறாங்க. அந்த சாதகத்தில் பாருங்கள், அப்போ எதிரியை வெல்லணும், நான் எதிரியை வெல்லக்கூடிய என்னால் முடியுமா முடியாதா, இல்லை நான் விலகி போயிட்டா? அவர் கேட்குறார். எதிரி வந்து என்னை தொழில் செய்கிறதுல பிஸ்னஸ் பண்ணுறதுல ரொம்ப ஓவராக இருக்கிறாங்க, ரொம்ப டார்ச்சர் இருக்கிறாங்க. எனக்கு ஊரில் விவசாயம் இருக்குது, ஒரு 10 ஏக்கர், பேசாமல் செம்பிளியாடு வெள்ளாடு வாங்கி விட்டு மேய்ச்சிட்டு போகட்டுமா, இல்லை எதிரி வெல்ல முடியாதுன்னு சொன்னால் சொல்லுங்கள், நான் அந்த மாதிரி வில்லேஜ் பக்கம் போயிடுறேன், போய் செம்பிளியாடு வெள்ளாடு வாங்கி மேய்ச்சிட்டு பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக இருந்துடுறேன். ஏன்னா நான் இங்கேருந்து டவுனுக்குள்ளேருந்து எதிரியே எனக்கு அதிகமாக இருக்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த எதிரியை வெல்லக்கூடிய சாதகத்தை முதல் சொல்லிடுறேன், அப்புறம் அவருடைய சாதகத்தை உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். எதிரியை வெல்லக்கூடிய சாதகம் அப்படின்னா, லக்கணத்தில் சூரியன் இருந்தால் எதிரியை வென்றலாங்க, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி. ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தால், ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தால் நீங்கள் எவ்வளோ எதிரி வந்தாலும் சரி, டக்கு டக்கு டக்குன்னு உங்கள்கிட்ட கிட்ட வரும்போது பயம், உங்களுக்கு பயம் இருக்கும். நம்ம எதிரி நம்மளை போட்டுருவான், நமக்கு ஏதோ பிரச்சனை நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அழுங்காமல் என்ன நடந்ததே தெரியாது, அவன் பாட்டில் போயிடுவான், அவன் உங்கள்கிட்ட எதுக்கவே மாட்டான். லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல சூரியன், லக்கணத்தில் சூரியன், இதுதாங்க சூட்சமம். ஒரு சாதகத்தை உனக்கு ஒரு எதிரி, நீங்கள் எவ்வளோ எதிரி, சில பேரில் பார்த்தீங்கன்னா நிறைய எதிரி இருப்பாங்க, எதிரிலாம் ரொம்ப ஓவராக இருக்கும். ஆனால் அதுக்கு அந்த ஆள் மயங்கவே மாட்டார், பயப்படவே மாட்டார், கிள்ளி மாதிரி போயிட்டே இருப்பார். எல்லோரும் யோசனை பண்ணுவாங்க, இவ்வளோ எதிரியை இவ்வளோ பிரச்சனை வருது, எப்படி அவர் ஜெயிக்கிறார் அப்படின்னு பார்த்தா, அவரோட லக்கணத்தில் சூரியன் இருப்பார், ஆறாம் இடத்துல சூரியன் இருப்பார். லக்கணாதிபதினு சொல்லக்கூடாது, சூரியன் நட்சத்திரத்தில் உட்காந்துருப்பார். புரியுதுங்களா? கேந்திரத்தில் சூரியன் இருப்பார். புரியுதுங்களா? அப்போ 1 5 9னா உயிர் ஸ்தானம், 2 4 7 8 12 அப்படின்னு சொன்னால் அது வந்து பணவரம், அதாவது வந்து துட்டு வருமானம் கூட 2 4 6 10 அப்படிலாம் பணம் வரக்கூடியது, வருமானம் வரக்கூடியது, அது உயிர் அற்றது. பணம்னா உயிரற்றது. 1 5 9னா உயிர் உள்ளது, உயிர் உள்ள சீவன், உயிர் உள்ள சீவன் அப்படின்னு வந்து சுருக்கமாக சொல்லப்போனால், உயிர் உள்ள சீவன் சுருக்கமாக சொல்லப்போனால், ஒரு புது தம்பதிகள் கல்யாணம் பண்ணி ஒரு ஃபஸ்ட் நைட்டு ரெண்டு பேரும் வந்து சந்திக்கிறாங்க, தங்குறாங்க, உடல் உறவு வச்சுக்கிறாங்க. அவங்கள அங்கே சுரபின்னு சொல்லி, அதாவது வந்து ஆணோட விந்து பெண்ணுக்கும் விந்து இருக்குது அணு, அந்த மாதிரி அது ரெண்டும் ஒன்று சேர்ந்து 7 நாள், அதாவது மொத்தம் 16 நாளில் தான் பாருங்க, இந்த சும்மா அந்த குண்டு மாதிரி ஒரு உருண்டை உருவாகுமா. ஒரு ஆணும் பொண்ணும் சேர்ந்த விந்து ஆண் அந்த ரெண்டு பேருடைய அதை ஒன்று சேரும்போது பார்த்திங்கன்னா 16 நாள். இப்போ ஒரு மனிதன் இறந்தால் 16 நாளைக்கு அப்புறம் தான் அந்த அவருக்கு அந்த காரியமே செய்யணும். புரிஞ்சுக்குங்க. ஒரு கரு உருவாகிறதும் 16 நாள், அவன் இறந்தாலும் அந்த 16 நாள் முடிஞ்சு தான் அவருக்கு வந்து காரியம் முடிக்கணும். இதுதான் ஆத்மா. இதுதான் வந்து அதை அப்படி செய்தால் மட்டும்தான் இந்த யுகத்திலையும் சரி எதுலேயும் சரி ஆத்மா சாந்தி அடையும். பாருங்கள், கரு உருவாகிறது 16 நாள். 16 நாளைக்கு அப்புறம் தான் அந்த கரு வந்து குண்டு மாதிரி இப்படி உருவாகுமா. எப்படின்னா குண்டு மாதிரின்னு சொல்லக்கூடாது, அப்படி அந்த மாதிரி வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே நேரத்துக்கு வந்து ஒரு மனிதன் வயசாகி இறக்குறாருன்னு வச்சுங்க, அவருக்கு 16 நாள் கழித்து தான் காரியம் செய்யணும், அதுக்கு முன்னே செய்யக்கூடாது. இதெல்லாம் விதிமுறை. இது 1000 விதிமுறை இருக்குங்க. சாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பயந்துருவீங்க, எதை சொல்லணும் எது சொல்லக்கூடாதுன்னே புரியாது. அந்த மாதிரி வரும். அதை நம்ம வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட அவங்க லக்கணம் என்ன, ராசி என்ன. இப்போ நான் சொன்ன பாருங்கள், எதிரியை எதிர்க்கக்கூடிய சாதகம் அப்படின்னா லக்கணத்தில் சூரியன் இருக்கிறோம், 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கலாம், கேந்திரத்தில் சூரியன் இருக்கலாம், லக்கணாதிபதி சூரிய நட்சத்திரத்தில் இருக்கலாம். எதிரியை வென்றுட்டு போயிட்டே இருப்பார். நீங்கள் பாருங்கள் வேணா பப்ளிக்கில் இந்த உலக நாட்டில் பாருங்கள், எவ்வளோ பேரையும் எதிர்த்துட்டு இருப்பார் ஒரு மனிதன். ஆனால் எதுக்கும் வந்து அவர் உயிரே போகாது, போயிட்டே இருப்பார். அதை தான் லக்கணத்தில் சூரியன், 6ஆம் இடத்துல சூரியன், சூரிய நட்சத்திரத்தில் லக்கணாதிபதி, 1, 5, 9 அதிபதியும் சூரிய நட்சத்திரத்தில் உட்காந்துருப்பாங்க. இதாங்க வாழ்க்கை சக்கரம், பிரபஞ்சம் பஞ்சபூத நவக்கிரகம் கொடுத்த கிஃப்ட்டு. புரியுங்களா? இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுட்டா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு online astro Palani TV மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9514771074 நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. சாதகத்தை தெளிவாக பேசப்படும். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.